ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன வீடியோ பார்க்குறோன்னா, எங்கள் வீட்டில் நாங்கள் கணிக்காணுதல் நிகழ்ச்சி எப்படி பண்ணியிருந்தோம் சித்திரை வருஷப்பிறப்பு அப்போது நான் எப்படி சாமி கும்பிட்டு இருந்தேன் அப்படி இருந்த வீடியோ தான் இப்போ நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். நானுமே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி படைக்கிறேன் சித்திரை மாதம் கனி காணுதல். ஸோ அதை நான் உங்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அதுக்கு நான் வந்து முதல் நாள் நைட்டே கண்ணாடி, அப்புறம் என்கிட்ட இருந்த காசு, அப்புறம் மாம்பழம், வாழைப்பழம், பலாப்பழம் எனக்கு கிடைக்கல, அதனால் நெல்லிக்கனி, அப்புறமேட்டு ஆப்பிள் இதெல்லாம் வச்சுருந்தேன் நான் பழ வகையில். அப்புறம் சக்கரை பொங்கல், வெண்பொங்கல், வடை சுட்டு சாம்பார் வச்சு சாமி கும்பிட்டோம் நாங்கள். அப்புறம் நவதானியங்களும் நமக்கு அதிகமாக வேணும் இல்லையா, அதனால் சர்க்கரை, துவரம்பயிறு. அதனால் லக்ஷ்மி வந்து நம்மளுக்கு எதில் குடியிருப்பாங்கன்னா கல்லுப்புலேயும் துவரம்பருப்புலேயும் தான் குடியிருப்பாங்க அப்படின்ற மாதிரி நான் கேள்விப்பட்டேன். அதை வச்சு துவரம்பருப்பு, கல்லுப்பு, அப்புறம் அரிசி, கடலப்பயிறு, பச்சைப்பயிறு, உளுந்து, நமக்கு தேவையான தானியங்கள், நமக்கு எதெல்லாம் இருந்தால் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்குமோ அந்த தானியங்களையும் வச்சு, பசங்க படிப்புக்காக புக்கையும் வச்சுட்டு இந்த சித்திரை வருஷ பரப்பில் எல்லாமே நமக்கு கிடைக்கட்டும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் எனக்கு என்ன தெரியுமோ அதை வச்சு நான் வீட்டில் வழிபட்டேன். மஞ்சள் குங்குமம், அப்புறமேட்டு ஒரு புடவை ஒன்று வச்சு, ஏன்னா நான் மகாலட்சுமி அன்னையை வரவேற்கிறேன்ற ஒரு எண்ணத்தில் அவங்கள வரவேற்கிறதா நினச்சி நான் ஒரு புடவை, மஞ்சள் குங்குமம், தாலி சரடு, வளையல் வச்சு வளையலும் வச்சு நான் படைச்சிருந்தேன். காலைல நாங்கள் தூங்கி எழுந்ததும் முதல்ல சாமி ரூமுக்கு வந்து தான் எல்லாருமே நாங்கள் வந்து பார்த்தோம். ஃபஸ்ட்டு நான் வந்து பார்த்தேன், நெக்ஸ்ட்டு பசங்களை, அப்புறம் எங்கள் வீட்டுக்காரையும் கை வச்சு கூப்பிட்டு வந்து அழைச்சிட்டு வந்து காட்டினேன். அப்புறமேட்டு முதல் நாள் காலைல நம்ம பண்ணுற செலவு ஒரு முதல் செலவு மங்களகரமாக இருக்கணுன்றதுக்காக அன்னைக்கு காலையில் கடைக்கு போயிட்டு மஞ்சள் குங்குமம், உப்பு, இந்த பொருட்களை வாங்கின்னு வந்து பூஜை ரூமில் வச்சு அன்றைக்கி நாங்கள் சித்திரை வருஷ பிறப்பு படைச்சி சாமி கும்பிட்டோம். இதுதான் எங்களுடைய சித்திரை வருஷ பிறப்பு கனி காணுதல் வந்து நாங்கள் படைச்சது. பக்கத்தில் இருக்கிறது என் பொண்ணோட நோட்டு ஜெராக்ஸ் புக்கு தான். ஏன்னா இப்போ லீவு முடிஞ்சதுனால ஜெராக்ஸ் போட்டு படிக்கிறத தான் நாங்கள் வச்சு படைச்சோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்டில் சொல்லுங்கள்.